அன்பு நண்பர்களே, என்னுடைய பேர் ஆனந்த் ராகுல். நான் வந்து Tarot cards எப்படி எடுக்கிறதுங்கிற வகுப்பை தமிழில் எடுத்துகிட்ருக்கேன். நான் தமிழில் அதை சித்திர சீட்டுன்னு சொல்கிறேன். ஸோ சித்திர சீட்டு Tarot cards எப்படி எடுக்கிறதுன்னு வகுப்பு எடுக்கிறேன். என்னுடைய டீட்டெயில்ஸ் டெஸ்கிரிப்ஷனில் இருக்குது. என்னுடைய website Tamil tarot online dot com, அதில் போய் பார்க்கலாம். இந்த வீடியோஸோடைய வீடியோடைய டெஸ்கிரிப்ஷனையும் பார்க்கலாம். ஸோ நான் தினமும் ரைடர் ஒயிட் கார்டுடைய ஒவ்வொரு கார்டாக பார்த்துட்டு வரோம். இதில் மேஜர் ஆர்கானா முடிச்சு மைனர் ஆர்கானால செங்கோல், அதாவது வான்ஸை முடிச்சு இப்போ கப்ஸுக்கு வந்திருக்கோம். கப்ஸில் king kings king of cups அப்படின்னு சொல்லப்படுற கோப்பை கோப்பைகளின் அரசன் அப்படிங்கிற சீட்டு என்ன சொல்லுதுங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கோப்பைகளின் அரசன் அப்படிங்கிற இந்த சீட்டு சீட்டு என்ன சொல்லுதுன்னா, இந்த கார்டு யாருக்கு வந்திருக்கோ அவங்க உணர்ச்சி சமநிலை, எப்போதும் ஒரு நிதானமாக உணர்ச்சி வசப்படாமல் ஒரு நிதானமாக இருக்கிறவங்கிறத குறிப்பிடுது. அறிவுத்திறன் மிக்கவங்கிறத குறிப்பிடுது. அப்புறம் ஒரு யூனிக்னஸ், தனித்துவம் இவங்களுக்கு இருக்குங்கிறது குறிப்பிடுது. இளமையாக இருப்பாங்க அப்படிங்கிறது குறிப்பிடுது. ஆண் குழந்தை பிறக்கும், அதனால் வாரிசு யோகம் உண்டு, நல்ல வாரிசு யோகம் உண்டுங்கிறது குறிப்பிடுது. அது மட்டும் இல்லை, ஆண் குழந்தை பிறக்குங்கிறது குறிப்பிடுது. இந்த கார்டு ஆண் குழந்தை பிறக்குங்கிறதையும் முதுமையிலும் இளமையாக இருப்பார் அப்படிங்கிறதையும் குறிப்பிடுது. இந்த கார்டு யாருக்கு வந்திருக்கோ அவங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கும், அவங்க மு இந்த கார்டு யாருக்கு வந்திருக்கோ அவங்க வந்து முதுமையிலும் இளமையாக இருப்பார். பண்பாடு உள்ள மிகுந்த பாசமுடைய அனைவரையும் நேசிக்கும் மனிதராக இந்த காடு கார்டு யாருக்கு வந்திருக்கோ அவங்க இருப்பாங்க. தன் உணர்ச்சி நிலையை சம சமமாக வைத்திருப்பவர். சிறு புகழ்ச்சிக்கும் பெரு பெருமகிழ்ச்சி அடைபவர். அவங்கள புகழ்ந்து தனக்கு தனக்கு வேணுங்கிற காரியத்தை யார் வேணால் சாதிச்சுக்கலாம் அப்படிங்கிற பாயிண்ட்டே சொல்லுது. ஸோ அதில் இந்த கார்டு யாருக்கு வந்திருக்கோ அவங்க வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ புகழ்ச்சிக்கு மயங்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கணும். இந்த சித்தச்சீட்டு ராஜயோகம் லட்சுமி கடாட்சம் உள்ளதாகும். இந்த சித்தச்சீட்டு வரப்பட்டவர் எதிலும் தனித்தன்மையை விரும்புபவர், நல்ல பேச்சாளர், அறி அறிவுத்திறன் படைத்தவர், தொழிலில் வேலையில் தனித்துவத்தை பயன்படுத்தி வெற்றி காண்பவர், நட்ட நல்ல கூட்டாளிகள் அமைவார்கள். பெருமைக்குரிய தருணமாக இது இப்போ இது இருக்குது. பெண்களுக்கு இந்த சித் சித்தச்சீட்டு வரப்பட்டால் நல்ல துணை அமைவது குறிக்கும். பெண்களுக்கு இந்த சித்தச்சீட்டு வந்ததுன்னா கல்யாணத்தில் நல்ல புருஷன் கிடைப்பாங்க சொல்கிறாங்க. ஸோ இதுதான் இந்த செங்கோல், இந்த கோப்பை அரசன் அப்படிங்கிற இந்த கோப்பை அரசன் கார்டு குறிப்பிடுற பலன்கள். ஸோ நாளைக்கு கோப்பை அரசி கார்டை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. என்னுடைய website Tamil dot online dot com போய் பார்க்க மறக்காதீங்க. என்னை கான்டாக்ட் பண்ணால் டிஸ்கிரிப்ஷனில் என்னோட டீட்டெயில்ஸ் இருக்குது. அதை வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்க டீட்டெயில்ஸ் வச்சு என்னை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து பார்த்ததுக்கு நன்றி.